கொடநாடு சம்பவம் பற்றி ஆவணப்படம் வெளியிட்ட சாம்வேல் மேத்யூ என்பவர் யார், இவரது பின்னணி என்ன என்பது குறித்து தற்போது பார்க்கலாம்.
கேரள மாநிலம் பத்தனம்புரத்தை சேர்ந்த மேத்யூஸ் சில பத்திரிகைகளில் வேலை செய்துவிட்டு பின்னர் தெகல்காவில் செய்தியாளராக இணைந்தார். சர்ச்சைக்குரிய வீடியோக்களை வெளியிடுவது, அதில் தொடர்புடையவர்களை மிரட்டி பணம் பறிப்பதுதான் இவரது வாடிக்கை. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மேற்கு வங்க மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு சில மாதங்களுக்கு முன்பு வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் மேற்கு வங்க மாநிலத்தில் சாலை திட்டங்களை தனக்கு வழங்க திரிணாமுல் காங்கிரஸ் அமைச்சர்கள், தலைவர்கள் தன்னிடம் லஞ்சம் பெற்றதாக கூறியிருந்தார். இந்த நிலையில் இது குறித்து கருத்து தெரிவித்த மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக அந்த வீடியோ போலியாக தயாரிக்கப்பட்டது என குறிப்பிட்டிருந்தார். தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தவே அந்த வீடியோ வெளியிடப்பட்டதாகவும் விளக்கம் அளித்தார். அதனைத் தொடர்ந்து மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. இதன் மூலம் மேத்யூஸின் வீடியோ போலியானது என்பதும் பணம் பெற்றுக்கொண்டு வீடியோவை வெளியிட்டதும் வெட்ட வெளிச்சமானது. இதனைத் தொடர்ந்து பீகாரை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் டி பி யாதவ் என்பவர் கொல்கத்தா காவல்துறையில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் மேத்யூஸ் தன்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஐந்து கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டுவதாக கூறியிருந்தார். அப்படி பணம் தராவிட்டால் தன்னை பற்றி அவதூறு வீடியோ ஒன்றை வெளியிட உள்ளதாக மேத்யூஸ் மிரட்டியதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த கொல்கத்தா முச்சிபாரா காவல்துறை மேத்யூ சாமுவேலிடம் தீவிர விசாரணை நடத்தியது. மேத்யூஸின் வருமான வரி கணக்கு, குடும்ப சொத்து விவரங்கள் உள்ளிட்ட ஆவணங்களை தாக்கல் செய்ய காவல்துறை உத்தரவிட்டது. இதேபோல் உள்துறை அமைச்சகத்தின் ரகசிய ஆவணங்களை அத்துமீறி திருடிய குற்றச்சாட்டில் மேத்யூஸ் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. இவ்வாறாக பெரிய நபர்கள் பற்றிய தகவல்களை திரட்டி அதனை திரித்து அவர்களை மிரட்டி பணம் பறிப்பதை வாடிக்கையாக கொண்ட சாமுவேல் மேத்யூஸ் தற்போது கொடநாடு விவகாரத்திலும் அதையே கையாள முயல்வதாக தெரிகிறது. மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தலை ஒட்டி போலி வீடியோவை வெளியிட்டு திரிணாமுல் காங்கிரஸை மிரட்டிய மேத்யூஸ் தற்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக குறித்த அவதூறு வீடியோவை வெளியிட்டுள்ளார். இதன் மூலம் தேர்தல் வந்தாலே இவர் ஒரு கட்சிக்கு எதிராகவும் மற்றொரு கட்சிக்கு ஆதரவாகவும் அவதூறு வீடியோ வெளியிடுவார் என்பது அம்பலமாகி உள்ளது.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.